ஹலோ, வணக்கம் வணக்கம். நான் ராஜேந்திரன். வாங்க, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நேற்று ஓட்டு போட்டிருப்பீங்க. சூப்பர். அனைவருக்கும் மாலை வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட வந்திருப்பீங்க. ஒரு 20 நிமிஷம் நம்ம நண்பர்களோட பேசணும்னு வந்திருக்கிறேன். வாங்க. என்னுடைய வீடியோ பார்த்த நண்பர்கள் யார் யாருன்னு தெரியாது, ஆனால் பார்த்தவங்க கமெண்ட் பாக்ஸ் மூலிமா மெசேஜ் பண்ணுங்க. எப்படி பண்ணிடுறேன், எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்க கொஞ்சம். நான் ரொம்ப ஆவலோட இருக்கிறேன். மாலை வணக்கம். வெயில்லாம் பயங்கரமாக இருக்குது. நண்பர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க. முடியல வெயில். நல்லா தண்ணி சாப்பிடுங்க, மோர் சாப்பிடுங்க, லஸ்ஸி சாப்பிடுங்க, ஜூஸ் சாப்பிடுங்க. டீ காப்பி சாப்பிடாதீங்க வெயிலில். ஜூஸ் ஐட்டமாக போடுங்க, சாப்பிடுங்க, உடம்பு நல்லது. நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. டீ டைம் அதுக்காக வந்துடுறேன். ஈவினிங்கில் நைட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருப்பீங்க. நானும் கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிருப்பேன். அதனால் நைட்டில் வீடியோ போட முடியாது. நம்மளுக்கு இந்த டைமிங்கில் கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்குது. அதனால் உங்ககிட்ட பேசணும்னு ஒரு ஆசை, நான் வந்திருக்கிறேன். வாங்க, வணக்கம். அனைவருக்கும் மாலை வணக்கம் நண்பர்களே. வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னை வந்து நண்பர்கள் யாரும் தவறாக எண்ண வேண்டாம். பெண்கள் கூட டூயட் போடுறேன்னு அவங்க கூட அவங்க சிஸ்டராக சகோதரியாக தான் பார்க்குறேன். ரொம்ப அருமையாக பண்ணுறாங்க, ரொம்ப சூப்பராக அவங்க ஆக்ட் பண்ணுறாங்க, நல்லா இருக்குது அண்ணா. அதனால் அவங்க கூட டூயட் பண்ணுறேன். அது தவறாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. அவங்களே என்னை எதுவும் கேட்கல, அவங்களே எனக்கு ஏதோ பாருங்கள், என்னுடைய வீடியோ பாருங்கள் நண்பர்களே. தினந்தோறும் என்னுடைய வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் கோடான கோடி நன்றி.
நண்பர்கள் யாரும் கமெண்ட் பாக்ஸில் வரமாட்றாங்க. மெசேஜ் என்ன பண்ணுங்கன்னு பார்க்குறேன், வரலையே. என்ன ஃபால்ட்டுன்னு தெரியல. யூடியூப் கம்பெனிக்காரன் என்ன பிளாக் பண்ணி வச்சுக்கிறான் என்னன்னு தெரியல. ஆனால் நீங்கள் பார்க்குறீங்க எனக்கு தெரியுது. ரொம்ப பேர் பார்த்துக்கிட்டே வரீங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 பேர்கிட்ட இப்போ தான் ஆரம்பித்தேன். 3 நிமிஷத்துல 100 பேர்கிட்ட வந்து பார்த்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. என்னோடய வீடியோ பார்த்த நல்ல உள்ளவங்களுக்கு கோடி சல்யூட். நண்பர்களே, சாலையை கடந்து போங்க, பத்திரமா வீட்டுக்கு போங்க. வெயில் வாகன ஓட்டிகள் பொறுமையாக பார்த்து ஓட்டுங்க. என்னடா நீ சொல்கிறேன்னு கேட்காதீங்க. ஒரு சின்ன அட்வைஸ் லைவ் மூலியமாக. லைவில் தான் உங்களை பார்க்க முடியல, லைவ்ல உங்ககிட்ட பேசலாமான்னு ஒரு ஆசை, அதுதான் பேசுகிறேன். என் மதிப்புக்குரிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மாலை வணக்கம். ஹாய், ஹலோ ஹலோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லோரும் நேற்றைய தினத்தில் ஓட்டு போட்டிருப்பீங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு எல்லாரும் ஓட்டு போட்டிருக்கோம். ரொம்ப நேற்று ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாளை சண்டே, நம்மளால் லைவ்ல வர முடியாது. நீங்கள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. என்னோட வீடியோ பார்க்குறீங்களா நண்பர்களே? என்னோட வீடியோ தெரியாத நண்பர்களுக்கு இந்த ஐடியா சொல்கிறேன். ராஜேந்திரன் நவீன் யூடியூப் பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. டைம் பாஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் காமெடியாக இருக்கும், கொஞ்சம் திங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் ஒரு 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 1 வீக்காக டபுள் ஆக்ஷன் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். அது எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்கள் கொஞ்சம். நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்க முடியும்.
வாங்க நண்பர்களே, வாங்க, ஏதாவது ரிப்ளை பண்ணுங்க. பார்க்குறீங்க நல்லா தெரியுது, ஆனால் பட் எதுவுமே. நண்பர்களே, என்னுடைய வீடியோ எப்படி இருக்குது பார்த்துருக்கீங்களா? காமெடியில் போட்டிருப்பேன், எதில் மேட்ச் ஆகுது பாருங்க. கொஞ்சம் டூயட் சாங்காக இருக்கும். சோலோவாக பண்ணால் ஏதாவது ஒன்று அவ்வளோ நல்லா வரமாட்டேங்குது. டூயட்டாக பார்த்தா ரொம்ப பேர் பார்க்குறாங்க, லைக் பண்ணுறாங்க. சில நண்பர்கள் ஃபோன் மூலிமா என்னை விசாரிக்கிறாங்க. எவ்வளோ நண்பர்கள் ஃபோனில் வராங்க, ஈவினிங்கில் வந்து கால் பண்ணுறாங்க. என்னுடைய ஐடியை பார்த்துட்டு என்னுடைய நம்பர்லாம் அதில் இருக்குது, அதில் பாருங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர்லாம் வரும். நீங்களும் ஃபோன் கால் பண்ணுங்கள், பேசுவோம். நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள், எந்த ஊருன்னு சொல்லுங்கள். நான் சென்னை மயிலாப்பூர், சென்னை மயிலாப்பூர், அங்கே என்னுடைய வீடு இருக்குது. வாங்க. நான் உங்கள் லெவலுக்கு வீடியோ போடலனாலும் சிம்பிளாக போடுறேன். நான் இப்போ தான் கற்றுக்கிட்டு வரேன். கொஞ்ச நாளாக வந்து உங்களை மாதிரியே நான் வீடியோ போடுவேன். அது உங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும். என்னடா சும்மா தலை வரேன்னு நினச்சேன், பயங்கர காற்று வருதுங்க, முடியெல்லாம் கலைஞ்சு போகுது. இந்த லைவில் நீங்கள் பார்ப்பீங்க, அதுக்காக தான் நான் தலை விட வராமல் லைவில் வரீங்கன்னு சொல்லுங்கள். சில பேர் யாராவது ஒருத்தன் கேட்கலாம், அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, லைவை பாருங்கள். மறக்காமல் என்னுடைய வீடியோ பாருங்கள். நான் அதிக வீடியோ பண்ணிடுவேன், நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்ன தெரில. எனக்கு வீடியோ பார்த்தாலே தெரியும். இன்றைக்கி லைவில் வரேன்னா காரணம் புரியலீங்களா? அப்படி சொன்ன மேலே உங்களால் கடவுளால் அதை சொல்ல வந்தேன். அதான் இப்படி காமிச்சு மேலே காமிச்சேன். Hi hi hello. வாங்க நண்பர்களே, நான் வந்து 10 நிமிஷம் ஆகிப்போச்சு. நான் ரொம்ப நேரம் இருக்க மாட்டேன், மற்றவங்க மாதிரி மணிக்கணக்கில் பேச மாட்டேன், யாருக்கும் தொல்லையும் கொடுக்க மாட்டேன், ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். கொஞ்ச நேரம் வந்துட்டு சீக்கிரமாக போயிடுவேன் நான். யாருக்கும் நான் இடையூறாக இருக்க மாட்டேன். வாங்க நண்பர்களே, பாருங்கள். என்ன பாக்ஸு மெசேஜ் பாக்ஸில் எதுவும் வரல, ஒன்றும் புரியல. பூ பூவா பூத்திருக்கு யாரு யாரிடத்தில் உன் மனசு போச்சு, மூலக்கொலையும் மனசு ஆச்சு, பூங்குயிலே பூங்குயிலே பூவே, எவ்வளோ பேர் என்ன விதவிதமாக ஃபோன் காலில் மெசேஜ் கேட்குறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க. சாங்ஸ் வரும்போது யார் என்ன வேலை பண்ணுறீங்க, எந்த ஊர், லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா ரொம்ப பேர் கேட்குறாங்க. நான் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு இதெல்லாம் பதில் சொல்கிறேன். நீங்கள் பாருங்கள் லைவில். ஒரு நாள் முக்கியமான லைவ் வரும்போது அப்போ நான் சொல்கிறேன் எல்லாமே, நான் யார் என்ன அப்படின்னா. பாருங்கள் நண்பர்களே, நான் மற்றவங்க மாதிரி பொய் சொல்லலைன்னா கரெக்ட்னா கரெக்டு, தப்புன்னா தப்பு.
நான் மற்றவங்க நோகிற மாதிரி நான் வீடியோ போடல. சிம்பிளாக இருக்கும், சாதாரணமாக இருக்கும். எல்லாருக்கும் பிடித்த மாதிரி தான் வீடியோ போடுவேன் நண்பர்களே. மற்றவங்க மனசு நோகிற மாதிரி. ஏன்னா நான் அந்த அளவுக்கு பெரிய அப்பா டக்கர் அல்ல. சில நண்பர்கள் கேட்குறாங்க, மெசேஜில் ரொம்ப பேர் கேட்டிருக்காங்க, நீங்கள் என்ன வேலை பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, இல்லை ஓனராக எதனா இருக்கிறீங்களான்னு. நானும் ஒரு தொழிலாளி, நானும் வெளியில் வேலை செய்கிறேன், இதுதான் உண்மை. நானும் உங்களை மாதிரி ஒர்க் பண்ணுறேன். 1000 பேரில் ஒர்க் பண்ணுறது நானும் ஒரு ஆள். அதே தான், நான் பெரிய இல்லை, சாதாரண தொழிலாளி தான். தொழிலாளி தொழிலாளி நம்மெல்லாம் ஒன்று. அதுக்காக தான் சொல்கிறேன். வாங்க, இந்த சாதாரண ராஜேந்திரன் கிட்ட ஒரு 5 நிமிஷம் கமானில் வாங்க, பேசுவோம். கரெக்டாக நான் வந்து 1/4 மணி நேரம் ஆக போகுது நண்பர்களே. என் மதிப்புக்குரிய நண்பர்களுக்கு, அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மாலை வணக்கம். ஹலோ ரோஜா சார், ஹாய். வாங்க சார், எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? வெயில் எப்படி இருக்குது வெளியில? வாங்க, ஃபர்ஸ்ட் நண்பராக வந்துருக்கீங்க, சந்தோஷம்.
3 lakh அப்படின்னா என்னன்னு தெரியல பாஸ். அது அர்த்தம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். உங்க நேமுங்களா? எந்த ஊர் சார்? எந்த ஊர்ல மெசேஜ் பண்றீங்க? கொஞ்சம் நல்லா சொன்னா நல்லா இருக்கும் ப்ளீஸ். வாங்க பாஸ், என்னுடைய வீடியோ பார்த்துருக்கீங்களா? பாருங்க, என்னுடைய வீடியோ என்னுடைய ஐடியில் பாருங்க. ராஜேந்திரன் நவீன் இந்த யூடியூப்ல ஐடியில் பாருங்க. நான் எப்படி வீடியோ பண்ணணும் உங்களுக்கு தெரியும், அதை பார்த்துட்டு பேசுங்க. நீங்கள் புது நேரா என்னன்னு தெரியல. ஓகே சார், நீங்கள் கோயம்புத்தூருங்களா? Good sir. நான் கோயம்புத்தூருக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்தேன். அந்த மருதமலை முருகன் கோயிலுக்கு வந்தேன் சார். எங்கள் உறவினர்களோட வந்து சாமி கும்பிட்டு வந்தோம். ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான ஊர் சார். ஓ, மனோஜ் சாருங்களா? Thank you sir. Manoj sir, Manoj sir, நாங்களும் வந்தோம், கோவைக்கு வந்தோம், மருதமலையை பார்த்தோம், அந்த ஊரெல்லாம் சுற்றி பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்தோம். சூப்பர் ஊர், சென்னையை விட ரொம்ப நல்லா இருக்குது. அண்ணா வாழ்த்துக்கள் சார், நல்லா இருக்குது, வந்து சந்தோஷம். Thank you sir, நன்றி நன்றி. அப்பா
திடீர்னு பைத்தியம் வீட்டை விட்டு போச்சான்னு வச்சு பார்த்துக்கோ.
வீடியோ லைவ்ல ஓடுது.
இது புரியுற மாதிரி தனித்தனியா பேசியிருந்தா யாருக்கு தெரியாத மாதிரி பேசியிருந்தா.
இல்லை, லைவ் லைவ் எல்லாம் பேசுறாங்களா?
ஓ.
அதான்.
சரி.
டீ காபி என்ன சாப்பிட்றியா? வாங்கிட்டுமா? பஜ்ஜி போண்டா நான் என்னட்டா? ஆ, இல்லை, பைக் தர்றது இல்லை, பைக் தர்றது போயிட்டு வாங்கிட்டா? ஆ. What bike sir? What bike சார்னா நான் பேஷன் ப்ரோ. ரெவனா இந்த. Hello, hello sir, hello.
நீங்கள் பல்சர் வச்சிருக்கிறீங்களா சார்? நான் ஹீரோ ஹோண்டா பேஷன் ப்ரோ வச்சுருக்கேன். இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு வண்டி இருக்குது, வாங்க போகிறேன். ஹலோ, வணக்கம் வணக்கம். Thank you sir, thank you. ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். புதுசாக புது நேரம் வந்துக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப வாழ்த்துக்கள். நன்றி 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 சார். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மாலை வணக்கம். நான் டெய்லி ஒரு 20 நிமிஷம் வருவேன்னு சொல்லியிருக்கிறேன். 20 நிமிஷத்தை கடந்து விட்டது. நண்பர்கள் கூட வந்து உரையாடின அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், இந்த வீடியோ பார்த்த யூடியூப் நண்பர்களுக்கும் கோடான கோடி நன்றி. வணக்கம் நண்பர்களே, வணக்கம். Thanks.